திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த நமச்சிவாய பதிகம் பற்றிய சிந்தனை. முதல் பாடலிலே வேற பற்று எனக்கு எதுவும் கிடையாது என்று மற்ற பற்று எனக்கு இன்றி என்று ஆரம்பித்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இரண்டாவது பாடல்ல பார்க்கின்ற பொழுது எல்லாமே எனக்கு இறைவனை நினைந்த நாட்கள் நல்ல நாட்கள், அவனை மறந்த நாட்கள் தான் எனக்கு கெட்ட நாட்களாக அமைகின்றன. உண்மையில அதுதான் என்ற ஒரு கருத்தை நமக்கு உணர்த்தினார். அது போலவே இந்த மூன்றாவது பாடலிலும் உன்னை நினையாமல் ஓவிய நாட்கள் தான் எனக்கு உணர்வு அழிந்த நாட்கள், உயிர் போனது மாதிரி இருக்கிற நாட்கள், ஏதோ எல்லாரும் எடுத்துட்டு போற மாதிரி உள்ள நாள், இப்படி கருதுவது தவிர எனக்கு அவற்றை நல்ல நாட்களாக நான் கருத மாட்டேன். ஏன்னா அது உன்னை நினையாத நாட்கள், இது வீணாகிய நாட்கள். அப்ப உன்னை அதை இது எதிர்மறையில சொன்னாலும் நாம் எடுக்கின்ற போது எப்படி நினைக்கணும் அப்படின்னா, இறைவனை நினைந்த நாட்கள் எல்லாமே நமக்கு நல்ல நாட்கள். இதான் ரெண்டாவது பாடலிலேயே நம்ம அந்த கருத்தை தான் பார்த்தோம். அதை இங்கும் இன்னும் கொஞ்சம் உணர்த்துகின்றார். அப்படி நினையாமல் ஓவிய நாட்கள் எல்லாம் உணர்வு அழிந்தது போன்ற நாட்கள். அப்ப ஒரு உணர்வும் இல்லாமல் கடந்தோம்னா அது எவ்வளவு வீணான நாள். அது போலதான் இறைவனுடைய நாமத்தை சொல்லாத நாட்கள் அத்தனையுமே நமக்கு அவையெல்லாம் வீண் என்பதை உணர்த்துகிறார். நாம அறியாமையிலிருந்து விடுபட முடியாத நாட்கள் அவையெல்லாம், விடுபடாத நாட்கள். ஆக இப்படி ஒரு அருமையான கருத்தை நமக்கு சொல்லி இந்த பாண்டி கொடுமுடி என்கின்ற தலத்திலே பாடிய இந்த பதிகத்திலே பதிவு செய்கின்றார் நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள். ஏன்னா இந்த பதிகம் பாண்டி கொடுமுடி என்ற தலத்தில காவிரி ஆறு சிறப்பாக பாய்ந்து நிற்கின்ற தன்மை உடையது. அதையும் இந்த பாடலுக்குள்ள வைத்து சொல்ற கிளர் புனல் காவிரி இல்லையா, அது பாய்ந்து குளிர்ச்சியான தண்ணீரை இங்கே தந்து நிற்கின்ற ஆறு தலம் இது. அப்படிப்பட்ட இந்த பாண்டி கொடுமுடியில எழுந்தருளி இருக்கின்ற எம்பெருமான், பரஞ்சோதியாக இருக்கின்ற எம்பெருமான், நாவன்மையுடைய நாதனாக இருப்பவன், நமக்கும் அந்த நாவன்மையை தருகின்றான். நா வல்லா அப்படின்னே சொல்ற, வல்லான வன்மையுடையவன், நல்ல வல்லமை உடையவன். அப்ப அந்த எம்பெருமான் தனக்கு அவன் நல்ல நான் வல்லமை உடையவன் என்பதனால்தான் நமக்கும் அந்த நாவிலே வல்லமை கிடைக்கும். அப்ப அந்த வல்லமை கிடைப்பதற்கு துணையாக இருப்பது இந்த மந்திரம் தான், நமச்சிவாய மந்திரம். நாவிற்கு நமக்கு நல்ல வல்லமை வரணுமா? நம்ம ஏதாவது ஒண்ணு சொல்றோம், ஒரு இடத்துல போய் ஒரு விஷயத்த சொல்றோம், அது நல்லபடியாக சொல்லணும், நல்ல வார்த்தைகளை வைத்து நாம் அதனை சொல்ல வேண்டும், அது வெற்றிகரமாக அமைய வேண்டும். அப்படிங்கிறப்போ நம்ம எம்பெருமானுடைய நாமத்தை நம்முடைய நாவிலே கொண்டோமானால் நாம் எது சொன்னாலும் அது வெற்றிகரமாக அமையும். ஆக இப்போ ஒரு வேடிக்கையா சொல்லுவார்கள், அப்ப வக்கீல் படிச்சவங்க எல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லணுமானா, ஆமா இந்த பதிகத்தை சொல்லி சொல்லட்டும், அவர்களுக்கு நான் வன்மை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத இங்கே உறுதிப்படுத்துகின்ற மாதிரி நாவலா என்றே காட்டுகின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். உன்னை நான் மறக்கினும் என்னுடைய நாவானது நமச்சிவாய மந்திரத்தை மறவாமல் சொல்லும்னு அவ்வளவு உறுதியா சொல்றாரு அப்படின்னா இதுவல்லவோ நம்முடைய வாழ்க்கை துணை இல்லையா? மந்திரம் தான் நமக்கு வாழ்க்கைக்கு மிகப்பெரிய துணையாக இருப்பது. அதை உணர்த்துகின்ற மாதிரி தான் இந்த பாடலிலே அமைத்திருக்கின்றார். நல்ல காவிரி ஆறு கிளர் புனல் காவிரி பாவு தன் புன்னல் வந்தேவி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி நாவலா நாவல்லா என்று ரொம்ப அருமையோடு இந்த பாடலிலே காட்டி இருக்கின்றார். அடுத்த பாடலிலே எல்லையில்லாத புகழுடையவன் அல்லவா எம்பெருமான், அதைத்தான் அந்த எம்பெருமானுடைய திறத்தை நமக்கு வியந்து காட்டிய பாடல்கள்ல இதுவும் ஒன்று. எந்தை தம்பிரான், என்னுடைய தந்தைக்கும் இவன் தான் தலைவன், அவன் என் பொண்ணு. எப்படி ஒரு தங்கத்தை நம்ம வந்து ரொம்ப நம்மளோட விருப்பத்தோடு வைத்துக் கொள்வோமோ அது போல என் பொண்ணே என் மணியே அப்படிங்கிற மாதிரி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்வார். நிறைய பாடல்கள்ல இந்த பொண்ணு அப்படிங்கிறத பயன்படுத்தி இருப்பார். பொன்னார் மேனியனே, அதுவும் சுந்தரருடைய பாடல் தான். இப்படியெல்லாம் என் பொண்ணே அப்படின்னு காமிக்கிறார். அப்படி இந்த எம்பெருமான் எழுந்தருளி இருக்கின்ற தலத்தையும் சிறப்பிக்கிறார். அது எது? பாண்டி கொடுமுடி. இந்த பாண்டி கொடுமுடி என்கின்ற இந்த தல கொடுமுடிநாதர் இல்லையா, பன்மொழி நாயகியோடு இங்கே இருந்து அருள் செய்கின்ற அருமையான தலம். எழுந்தருளி இங்கே அருள் செய்கின்ற இந்த தன்மையை எங்க பாடலிலே வைத்தே நமக்கு காட்டுகின்றார். பாண்டி கொடுமுடி என்ற தலத்திலே காவிரியதன் வாய்க்கரை நல்லவர்கள் எல்லாம் தொழுது ஏத்துகின்ற இந்த பாண்டி கொடுமுடியிலே அருள் செய்கின்ற நல்ல எல்லாம் வல்ல நாதன் எம்பெருமான், எல்லா வல்லமையும் உடையவன். அதனால்தான் எல்லையில் புகழ் உடையவன். அந்த எல்லாம் வல்ல தன்மையோடு இருக்கின்றவனை இந்த பாண்டிக்கொடுமுடியிலே எழுந்தருளி இருக்கின்ற வகையில் நமக்கு காட்டுகின்றார். அப்ப இந்த காவிரியினுடைய வாய்க்கரையிலே இருக்கின்ற தலம், நல்லவர்களெல்லாம் வந்து துதிக்கின்ற தலம், தொழுது ஏத்துகின்ற தலம். அந்த காவிரி இந்த இடத்துல வருகின்ற பொழுது நல்ல செல்வத்தை மணிகளை எல்லாம் அள்ளி கொண்டு வருகின்றனவா. மா மணி கல்லை உந்தி வளம் பொழிந்து இழி காவிரிங்கிறார். ஆக காவிரி ஆற்றினுடைய ஆரம்ப இடம் இல்லையா, மலையிலிருந்து வருகின்ற இடம், அதுல நல்ல மாமணிகளை எல்லாம் உருட்டி வருகின்றது. மிகுதியான செல்வத்தை சொரிந்து நிற்கின்றது. நெல் மணிகளோடு நமக்கு சிறப்பு வருவதற்கு இந்த காவிரி கரை, அப்படிப்பட்ட காவிரி ஆறு, அந்த கரையிலே இருக்கின்ற தலம் இந்த கரையூர். அந்த கரையூரிலே இருக்கின்ற கோயில் பாண்டி கொடுமுடி, இறைவன் கொடுமுடிநாதர். ஆக இதெல்லாம் நம்ம இந்த பாட்டுக்குள்ள வைத்து காட்டுகின்றார். அவருடைய எல்லாம் வல்ல தன்மையோடு எல்லாம் வல்ல சித்தராக எம்பெருமான் இருக்கின்ற தன்மை. உன்னை நான் மறந்தாலும் என்னுடைய நாவானது இந்த மந்திரத்தை மறவாமல் சொல்லும் என்றும் காட்டுகிறார். ஆக நாமும் மறவாமல் இந்த பதிகத்தை சொல்லி சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய அருளையும் பாண்டி கொடுமுடிநாதரனுடைய அருளையும் பெற்று எல்லா விஷயங்கள்லையும் நல்ல வல்லமை பெற்றவர்களாக விளங்குவோம். திருச்சிற்றம்பலம்.